Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Chinna Marumagal சீரியலோட ஏப்ரல் 23 நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, நீட் எக்ஸாம் எழுதின தமிழ் வந்து அவள் கம்மி மார்க் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சத்தியம்லாம் வாங்கி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு மாதிரி இருக்க, அதைப்படி வந்து அவள் நல்ல மார்க் வாங்க மாட்டா, அவள் வந்து ஃபெயில் ஆகிற மாதிரி எழுதியிருக்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னதுனால வந்து இப்போ அவளை பரீட்சை எழுத விட்டாங்க. ஆனால் வந்து இப்போ அவள் பரீட்சை எழுதி ரிசல்ட்டு வந்துருச்சு. அவள் 3வது மார்க் வாங்கியிருக்கா மாநிலத்திலேயே அப்படிங்கிற மாதிரி ரிசல்ட் வந்தோடனே செம்ம ஃபயர் ஆகுதுப்பா. எபிசோடே வந்து ஃபயராக இருக்குது. சேது வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறான், ஓகே தான். ஆனால் வந்து வீட்டில் இருக்கவங்களாம் வந்து மொத்தமாக அவளுக்கு அகேன்ஸ்டாக இருக்கிறாங்க அப்படின்னு மாதிரி இருக்க, அவள் இப்போ இதை எப்படி சமாளிக்க போகிறா அப்படிங்கிறது தான் வந்து இருக்குது. எப்படியும் வந்து அவள் வந்து எக்ஸாம் எழுதிட்டா, பாஸ் ஆகிட்டா, மினிஸ்டர் வீட்டு பொண்ணு அப்படிங்கிறனால வந்து மீடியாவில் வீட்டு முன்னாடி வந்து கேட்க தான் போகிறாங்க. அதன்படி அவங்க உண்மையை சொல்ல தான் போகிறாங்க அப்படின்ட்டு இருக்க, இப்படிதான்ப்பா இதெல்லாம் தான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல தான் போகிறாங்க. வேற வழி இல்லாமல் தான் வந்து அவளை வந்து எக்ஸாம் எழுதி வச்சுட்டாங்க, பாஸ் ஆகிட்டா அப்படிங்கிறனால வந்து அவளை வேலைக்கு அனுப்பதான், டாக்டர் படிக்க வைக்க தான் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் வந்து பிரச்சனை எங்கே ஆகும் பார்த்தீங்கன்னா, சித்ரா இருக்காங்கல்ல, சித்ராவும் ஈஸ்வரியும் தான் வந்து பிரச்சனை பண்ண போகிறாங்க. அவங்க தான் வந்து சத்தியமே வாங்கினாங்க, மார்க் கம்மியாக வாங்கன்ட்டு. அவங்கள எதிர்த்து அவ வந்து எக்ஸாம்ல நல்லா பண்ணி 3வது மார்க் வாங்கியிருக்கா அப்படிங்கிறப்ப வந்து ராசாங்கம் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியலப்பா. ஆல்ரெடி வந்து குழந்தை மேட்டர்ல ஏமாத்திட்டு இருக்கிறா அப்படின்னு இருக்க, இப்போ இந்த பிரச்சனையும் வந்து இருக்குது கூட சேர்ந்துட்டு அப்படிங்கிறப்ப என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம். அடுத்தடுத்த எபிசோட் இதுதான் டீல் பண்ண போறாங்க அப்படின்ட்டு இருக்க, கண்மணிக்கு ஆறுமுகம் மேல ஒரு லவ் வந்துருச்சு அப்படிங்கிறது கூடுதல் இன்ஃபர்மேஷன் தான். எஸ், ஆறுமுகத்தையே லவ் பண்ண போறா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஆறுமுகம் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து ஒரு பெரிய இடம் அப்படிங்கிறதுனால செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி யோசிப்பான். இருந்தாலும் வந்து கண்மணி காட்டுற அன்பில் வந்து அவன் மயங்கிருவான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அது எப்படி போக போகுது அப்படிங்கிறத. ஸோ அப்படி தான் வந்து அடுத்தடுத்த எபிசோடாக இருக்க போகுது. கண்மணி எபிசோடு வந்து லவ் மேட்டர் வந்து அது லாங் ரன்னாக இருக்க போகுது, கொஞ்ச நாள் ஆகும் அது மெயின்டைன் ஆகிறதுக்கு. இது அடுத்ததாக இமீடியட்டாகவே நடக்க போகுதுப்பா இந்த காலேஜ் பிரச்சனை அப்படிங்கிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.